நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். ஒன்பது கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் பனிரெண்டு பாவகத்திலேயே ஒன்பது பனிரெண்டு காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் பனிரெண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த ஒன்பது பனிரெண்டுக்குடைய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் வந்து பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை வந்து குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் வந்து ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு வந்து பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு மூன்றாம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகஷீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மகர ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மகர ராசி ஜென்மத்திலேயே சனி பகவான் இருந்துச்சு. அடுத்த கும்பத்துக்கு சனி பகவான் போச்சு. சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து பல பிரச்சனைகளையும் பல கஷ்டத்தையும் சந்திச்சவங்க யார் அப்படின்னா மகர ராசி தாங்க. அப்ப குரு பகவான் என்ன செய்யறார் அப்படின்னா அஞ்சுல இருந்து ஆறாம் இடத்துக்கு மிதுனத்துக்கு போயிட்டார். அப்ப போகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நன்மையே தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல ராசி, ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகள் வரிசையில மகரம் தாங்க டாப் மோஸ்ட். நைன்டி பர்சன்டேஜ் எல்லா கிரகமும் ஒரு சப்போர்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன சப்போர்ட்டுக்குன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எவ்வளவு உடம்பு தொந்தரவுல இருந்தீங்க, அறுவை சிகிச்சையில் இருந்திருக்கலாம், உடம்புல வந்து பறை பல விஷயங்கள் பல போராட்டங்கள் கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கலாம். ஏழரை சனி தாக்கத்திலேருந்து மீண்டு வந்திருக்கீங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முத சித்திரம் உடம்பு இருந்தால் தானே நமக்கு எல்லா விஷயமும். அப்போ நம்மளுடைய உடம்பு வந்து நமக்கு வந்து நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக ஏப்ரல் மேலேருந்து படிப்படியாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை கொடுக்குறார் குரு பகவான் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ மிதுன குரு வந்து என்னன்னா இந்த ஆரோக்கியமான விஷயத்தை கொடுத்தாலும் சில மாத்திரை மருந்துகள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, தொடர்ந்து கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் அது ஆரோக்கியத்தை சரிப்படுத்துவார் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய இடத்துக்கு வந்து பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்குறார். இது வரையுமே நான் தூக்கமே இல்லைங்க, ஒரு சரியான தூக்கமே இல்லை. ஏன்னா குரு பகவான் நீச்சமாக ஆக ஆகக்கூடிய இடம் எது அப்படின்னா வந்து மகரம் தாங்க. அப்போ அந்த நீச்சத்தன்மையில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த இடத்த பார்க்குறாருங்க? தனுஷுவா பார்க்குறாரு. பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல அயன சயனம் அப்படிங்கக்கூடிய நல்ல தூக்கம் நல்லா வரும், நிம்மதியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ மனசையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் யாருக்கு கொடுக்குறார் குரு அப்படின்னு கேட்டால் மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறான். இதுவே உங்களுக்கு ஒரு ஹாப்பிங்க. அஞ்சாம் பார்வையாக துலாங்கிற பத்தாம் வீட்டை பார்க்குறார். அடுத்தது தொழில்.
தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு ப்ரமோஷன், வேலை வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு யோகம், நல்ல ஒரு உத்தியோக மாற்றம் எல்லாமே தொழில் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு விமோச்சனம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏழாம் பார்வையாக தனுஷுவா பார்க்குறார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத. இப்போ இந்த யாத்திரை போகிறது, கோயிலுக்கு போகிறது, கோயில் சார்ந்த விஷயம், இந்த இன்சூரன்ஸ் போடுறது, அதே போல் என்னென்ன விஷயங்கள் திட்டங்கள் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த மறைமுக விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மகர ராசி நேயர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். மகரத்துக்கு இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்தை வந்து ரெண்டாம் இடமா பார்க்குறார், அந்த ஒன்பதாம் பார்வை. அப்போ இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்க கும்பத்தை பார்க்குறாருங்க. அந்த கும்பத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படின்னா, குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் கஷ்டத்தைப்பட்டவங்க யாருன்னா மகரம்தான். அப்போ அந்த அஞ்சாறு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் இப்போ ஒரு புதுவரவு, தனவரவு, ஆரோக்கியமான விஷயங்கள், செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அரசு அரசியல் சார்ந்து இனிமே நீங்கள் பேசுறதெல்லாம் த ஆஹா நல்லா பேசுகிறார் தலைவர் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்க ஒரு உயர்வை, அந்தஸ்தை பெறக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயத்திலெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மதிப்பு மரியாதை குடும்பத்திலையும் உண்டுங்க. குடும்பம் எல்லாமே உங்களை இவ்வளோ நாளாக வந்து ஒதுக்கி வச்சிருக்கலாம், அவங்க கிடக்கிறாருங்க, அவர் சொல்கிறத யார் கேட்பா அப்படின்னு ஒரு மதிப்பே இல்லாமல் இருந்திருப்பீங்க. இனிமே காது கொடுத்து அவர் சொல்கிறது கரெக்டு தான்ப்பா அப்படின்னு அதே நாக்கு நமக்கு சொல்லுவாங்களா, நரம்பில்லாத நாக்கும்பாங்க, அது மாதிரி பேசக்கூடிய விஷயமெல்லாம் உங்களை ஒரு குதூகலமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் வரக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருங்க. ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வாரா கடன் வரலாம், சொத்து சார்ந்த விஷயம் வரலாம், அல்லது நல்ல ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, லட்சக்கணக்கில் உயர்வு வருங்க. உண்மையாலுமே ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்கும்போது சொன்னேன், இருபத்தஞ்சாயிரம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், இப்போ அவருக்கு வெளிநாட்டில் ஒன்னேகால் லட்சங்க சம்பளம். அப்போ நம்மளுடைய மற்ற கிரக சூழ்நிலையும் பார்த்து தான் தசாபுத்தி சப்போர்ட் வந்தால் ஜாக்பாட் தான். ஸோ மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே சில ஜாக்பாட் அப்படிங்கிற விஷயம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து வழிபாடு ஒரு பரிகாரமும் வேணும் அல்லவா? அப்போ பரிகாரம் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் குரு பெயர்ச்சி எப்படி உங்களுக்கு வந்து பரிகாரம் அப்படின்னா, சிவன் வழிபாடு எடுங்க. என்ன சிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இடம் இந்த முச்சந்தில இருக்கும், மேற்கு பார்த்த சிவன். இதெல்லாம் எங்க நெட்டில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு விதமான நிறைய சிவன் கோயில்கள் இல்லாத இடமே இல்லை, பெருமாள் கோயில் இல்லாத இடமே இல்லை. ஸோ அந்த மாதிரி கார்னரில் இருக்கிற, இப்படி திருமணம்னு சிவன் கோயில் வருங்க அப்படிங்கிற கோயில் இருக்கும். இல்லைங்க எனக்கு கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லிடுங்க அப்படின்னா, கரூரில் இருக்கிற கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் மிக சிறப்பான கோயிலுங்க. அங்கே கருவூரார் அப்படிங்கிற ஜீவசமாதி இருக்கிறார். அந்த சித்தரை வழிபாடு எடுத்துட்டு அபிஷேக நாதன் யாருன்னா சிவன். ஸோ அபிஷேகத்துக்கு நீங்கள் பாலும் தேனும் வாங்கி கொடுங்க. போகக்கூடிய நாள் திங்கக்கிழமை போங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போங்க. அங்கேயும் நவகிரகம் இருக்குது. அந்த குரு பகவானுக்கு நீங்கள் ஏதாவது வஸ்திரம், கொண்டைக்கடலை, மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ வாங்கி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. விசேஷமாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை நகர்த்தி கொண்டு எவ்வளவு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, கஷ்டப்பட்டீங்களோ, அதுக்கெல்லாம் நல்ல விஷயத்தை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க தைரியம் யோடு இந்த ஆண்டை வந்து பயணிக்க எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கு அருள் புரியவிட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்திலிட எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த நாலு கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.